Hi friends, welcome to Krithika Samayal vlogs. இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து Bachelor Recipe தான் பார்க்க போகிறோம். Bachelor Recipe என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா கிள்ளு மிளகாய் போட்ட சாம்பார் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். துவரம்பருப்பு இதில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் இதை எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து மிளகாய் வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் உளுத்தம்பருப்பு இதில் எடுத்து வச்சுருக்கேன் நான். இது கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு இதில் எடுத்து வச்சுருக்கேன். இதில் இதில் பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து உங்களுக்கு மஞ்சப்பொடி இதில் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சமாக பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து புளி கொஞ்சமாக புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம நல்லா அந்த துவரம்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் நல்லா சேர்த்துக்கலாம். அந்த துவரம்பருப்பு எல்லாத்தையும் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப்பு துவரம்பருப்பு இதில் நான் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு இப்போ பச்சை மிளகா இதில் சேர்த்துடலாம். நான் நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் எவ்வளோ தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மஞ்சப்பொடி சேர்த்துருங்க. மஞ்சப்பொடியும் சேர்த்துட்டு தக்காளி வந்து கொஞ்சமாக தக்காளி இதில் சேர்த்துடலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி இதில் சேர்த்துக்கிறேன். ரெண்டு தக்காளி நான் பேலன்ஸ் வந்து வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக இதில் பெருங்காயம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் தண்ணி ஊற்றிட்டு இதை குக்கரில் வேக வச்சு இதை எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை நல்லா குழைய வேக வச்சுக்கணும். நடுவில் என்னால் வீடியோ போட முடியல. இப்போ திருப்பி கண்டினியூஸாக ரெகுலராக வீடியோ வரும். இப்போ ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா கடுகு எண்ணெய் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சிருக்கு பாருங்கள். இந்த பருப்பு வந்து உங்களுக்கு நல்லாவே குழஞ்சிருக்கு பாருங்கள். இதில் உளுத்தம்பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ இதில் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு மிளகா வத்தல் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மிளகா வத்தல் நான் இதில் சேர்த்துருக்கேன். ஏன்னா மிளகா கிள்ளி போட்ட சாம்பார்னால் மிளகா வத்தல் போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அதனால் மிளகா வத்தல் கூடுதலாக சேர்த்துக்கணும். இப்போ வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுருங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் வெறும் சாம்பார் சாதம், தொட்டுக்க உருளைக்கிழங்கு பொரியல் அந்த மாதிரி இதில் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஈஸியாகவும் சிம்பிளாகவும் இந்த சாம்பார் வந்து செஞ்சிடலாம். இப்போ இதை பார்த்திங்கன்னா இதில் வந்து இப்போ நம்ம பேலன்ஸ் தக்காளி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா அதை வதக்கி விட்டுருங்க. அந்த தக்காளியும் இதில் சேர்த்துட்டு இதை இப்போ இதை நல்லா அப்படியே வதக்கி விட்டுடலாம். இப்போ இதை இதை வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக அதில் பெருங்காயம் சேர்த்துடலாம். பெருங்காயம் வந்து நான் முதலே கொஞ்சமாக பெருங்காயம் எடுத்து வச்சுருந்தேன், அதிலே கொஞ்சம் பேலன்ஸ் இருந்தது. இப்போ இந்த நல்லா இந்த பருப்பு நல்லா மசிஞ்ச பருப்பு இதில் சேர்த்துடலாம். இதில் பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு, தக்காளி, பச்சை மிளகா, மஞ்சப்பொடி இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இதில் உப்பு சேர்த்துடலாம். நான் இன்க்ரீடியன்ஸ் வந்து உப்பு காமிக்கிறதுக்கு மறந்து போயிடுச்சு. இப்போ இதில் வந்து உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இதை இப்போ இதை நல்லா அப்படியே அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ இப்போ புளித்தண்ணி இதில் சேர்த்துடலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளித்தண்ணி இது பண்ணி அதில் இதில் சேர்த்துடலாம். அதை சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா அதை கிளறி விட்டுருங்க. இந்த சாம்பார் வந்து உங்களுக்கு பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு டக்குன்னு இந்த மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார் செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அது வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா தோசை, இட்லி இது எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சாப்பாடு தவிர இது எல்லாத்துக்குமே இதை வச்சு சாப்பிட்லாம். இப்போ இதில் வந்து பாருங்கள், நல்லா இப்போ நல்லா கொதிச்சு நுர வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துடலாம். சேர்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் வந்து தொடர்ந்து நான் வந்து ரெகுலராக எல்லா வீடியோஸும் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நடுவில் என்னால் வீடியோவில் அப்லோட் பண்ண முடியல, ஊருக்கு போனதுனால. எப்பவுமே ரெகுலராக எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கண்டினியூஸாக எல்லா சமையல் வீடியோஸும் வரும். இப்போ ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அந்த சாம்பார் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.